ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரியமான தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை தாங்க செய்ய போகிறோம். இது வயிற்று புண் வாய் புண்ணுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. இந்த ரெசிபி உடல் சூடை தடுக்கும், உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவு மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. நைலான் ஜவ்வரிசி எடுத்துக்கக்கூடாது, மாவு ஜவ்வரிசி தான் எடுத்துக்கணும். இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கோம், அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரே டைமில் நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து தான் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு ஈவனாக நிரப்பி விட்டுக்குங்க. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஜவ்வரிசிலாம் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்குங்க. மறுபடியும் சுடு தண்ணியை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற போட்டுருவோம். ஒரே டைமில் தண்ணி சேர்க்காம நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு நடு இதுமாதிரி சுடு தண்ணியை சேர்த்து சேர்த்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்குங்க. அதே சமயத்தில் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கும் கரெக்டான பதத்தில் வெந்திருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சுங்க. மறுபடியும் நல்லா ஈவனாக நிரப்பி விட்ட பிறகு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. ஒரு 3 தடவை இதுமாரி தண்ணியை ஊற்றி ஊற்றி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம 3வது தடவை நல்லா கிளறி விடுறோம். பாருங்கள், முதல்ல கிண்டினதுக்கும் நல்லாவே உபரி ஆயிருக்கு. மறுபடியும் சுடு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரே ஈவனாக நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான ஸ்டேஜில் நமக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ நான் 3வது தடவை ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. ஜவ்வரிசியில் நல்லா வெந்துருச்சுங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான பதம். கையால் எடுத்திங்கன்னா ஜவ்வரிசி நல்லா அமுங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான பதம். இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணுங்க. அடுத்து நம்ம பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கோங்க. இதில் இருக்கிற அடிப்பகுதியில் நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோம். இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்து வாசனைக்கு 3 ஏலக்காய் எடுத்துருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரை மூடி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா நல்லாயிருக்கும் பூரணத்துக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ அரைச்ச தேங்காவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்தது இனிப்புக்கு நான் சர்க்கரை தான் சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் எது வேணாலும் சேர்க்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஜவ்வரிசி உருண்டையை உருட்டிக்கலாம். வேக வச்ச ஜவ்வரிசியை ஒரு பெரிய சைஸில் நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா கை எடுத்த பிறகு கையில் கொஞ்சமாக தண்ணி இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுமாதிரி கையால் நல்லா அழுத்தி விட்டுக்குங்க. ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா தட்டையாக தட்டி எடுத்துக்கோங்க, வடை தட்டுற மாதிரி. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூர்ணத்தை சென்டரில் வச்சுக்கலாம். தேவையான அளவு பூர்ணம் வச்சுக்கிட்டு மீதி இருக்கிறத ஃபில் பண்ணுறதுக்காக மறுபடியும் வந்து ஜவ்வரிசி வேக வச்ச ஜவ்வரிசி எடுத்துக்கிறாங்க. அது நல்லா கையால் அந்தமாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு மேலே நல்லா லைட்டாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சைடில் இருக்கிறதெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு உள்ளார தீனியை வச்சு ஒரு ஜவ்வரிசி உருண்டை நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உடம்பு நல்லா ஹீட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் அடிக்கடி இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லதுங்க. வாய்ப்புண்ணுக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க. அல்சர் உள்ளவங்களாம் சாப்பிடுங்க, சீக்கிரத்துலேயே குணமாயிடும். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 உருண்டை கிடச்சிது. ஒரு 150 கிராம் அளவு நம்ம மாவு ஜவ்வரிசி எடுத்திருந்தோம். இப்போ இது எல்லாமே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இட்லி தட்டை வச்சுக்கலாம். மேலே வந்து ஈர துணியை தான் நம்ம போடுறோம், அப்படியே போடக்கூடாது. தண்ணியில் நனைச்சி ஈர துணியை தான் சேர்க்குறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜவ்வரிசி உருண்டையை நம்ம இதில் வச்சுக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தேவைப்படுங்க இது வேகிறதுக்கு. இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. ஜவ்வரிசிலாம் நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா வெள்ளையாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும், பல பலன்னு இருக்கணும். இப்போ சூடாக இருக்கும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் ஆறுன பிறகு தனித்தனியாக எடுத்துடலாங்க. இப்போ நமக்கு ஜவ்வரிசி உருண்டை ரெடி ஆகிடுச்சிங்க. இது கூட நம்ம தேங்காய் பால் சேர்த்து தான் நம்ம சாப்பிட போகிறோம். தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். ஜவ்வரிசிலாம் பாருங்கள், ஒன்று ஒன்று எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. இதை சாப்பிடும்போது ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். நுங்கு சாப்பிட்ற டேஸ்ட்லேயே நமக்கு கிடைக்குங்க. பாருங்கள், ஜவ்வரிசி வெந்துச்சுன்னா எந்த அளவுக்கு நமக்கு பல பலன்னு நல்லா கண்ணாடி மாதிரி கிடச்சிருக்குன்னு. இப்போ நார்மலாக நம்ம தேங்காவை அரைச்சி அதில் கொஞ்சமாக சர்க்கரையும் ஏலக்காய் தூளும் தூவி நம்ம பாலை ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த பாலை தான் நம்ம ஊற்றுறோம். தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடும்போது இந்த ரெசிபி ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உடம்பு ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.